ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று காஞ்சிபுரம் கூட்டம் முடிந்து அதுக்கப்புறம் ராஜ்பவன்ல இருந்து உதயநிதி துணை முதலமைச்சர், அப்புறம் அமைச்சரவையில் மாற்றம், செந்தில் பாலாஜி அமைச்சராகிறார் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் அடங்கிய அறிவிப்பும் வெளியானது. இன்று பிற்பகல்ல 3:30க்கு இந்த அமைச்சரவை மாற்றம் அடிப்படையில் பதவியேற்பு நடக்கும் அப்படின்னு ராஜ்பவன்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க, கவர்னர் மாளிகையிலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்கிறீங்க? அதாவது சிஎம்மோட பரிந்துரைகள், முதலமைச்சருடைய பரிந்துரைகள் எல்லாம் அப்படியே ஆளுநரால் ஏற்கப்பட்டன அப்படிங்கிறது தான் அதுல ஹைலைட்டா தெரியுது. ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க கூடாது அப்படின்னு ஒரு ஆணையை பிறப்பித்து அதை வித்தோல்டு பண்ணி வச்சிருந்தார், ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாரு. இப்போ மீண்டும் எல்லா பரிந்துரைகளையும் செந்தில் பாலாஜி அமைச்சராக இணைத்துக் கொள்வது உட்பட எல்லாத்துக்கும் அவர் ஆணையிடுகிறார் அப்படிங்கிறத எப்படி பார்க்கிறீங்க சார்?
பொன்முடியை வந்து மறுபடியும் அமைச்சராக்க மாட்டேன்னு இவர் கலாட்டா பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட் வந்து தலையில் ஒரு கொட்டு வச்சது. இந்த மாதிரிலாம் அனாவசியமாக செய்யாத அப்படின்னு சொல்லி, we have issued orders, அதனால் வந்து அதுக்கு மேலே எதுவும் பண்ணாதீங்கன்னு. So that is will be a precedent. Senthil பாலாஜிக்கு இவர் ஏதாவது சொல்றதுன்னா கூட அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வரும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரியும். அதனால செந்தில் பாலாஜி அமைச்சராகிறதுக்கு வந்து அவர் எந்த தடையும் விதிக்க மாட்டார்னு பார்க்கும்போது மற்ற எதை பற்றியுமே அவர் எந்த தடையும் விதிக்க முடியாதே. சிஎம் வந்து யாரை வேணாலும் துணை முதலமைச்சர்னு டெசிக்னேட் பண்ணலாம், அது அவருடைய அத்தாரிட்டி. அதை ஜஸ்ட் சைன் பண்ண வேண்டியதான் கவர்னருடைய பொறுப்பு. மற்றபடி புதுசு அமைச்சர்கள் வர்றது, இருந்த சில அமைச்சர்கள் போகிறது, இது எல்லாமே சிஎம் உடைய ப்ரொரகேட்டிவ். அதில் அவர் எந்த விதத்துலையும் தலையிட முடியாது. அதனால பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டிருக்கிறார்னு நான் சொல்ல மாட்டேன், பொறுப்பின் அழுத்தத்தை அறிந்து செயல்பட்டிருக்கிறார்னு வேணா சொல்லுவேன்.
பொறுப்பின் அழுத்தத்தை அறிந்து செயல்படுகிறீர்கள்.
ஆமாம்.
Right sir. இந்த அமைச்சரவை காம்போசிஷன்லையும் மதிவேந்தன், கயல்விழி, சிவி கணேசன், கோவிச்செழியன், இப்போ கோவிச்செழியனும் செந்தில் பாலாஜியும் இப்போ புதிதாக வர்றாங்க. ராஜேந்திரன் 3 பேரும் புதிதாக வர்றாங்க.
அவர் செந்தில் பாலாஜியை விட்டுட்டா புதிய முகங்களாக உள்ள வர்றது கோவிச்செழியனும் சேலம் ராஜேந்திரனும் 2 பேர் சார்.
ஆமா.
இந்த கோவிச்செழியன், CV Ganesan, Kayalvizhi, Mathivendhan 4 பேரும் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு செய்தியில பாக்குறேன். அதிக எண்ணிக்கை இப்போதான்.
நாசர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவரா? நாசர்
இல்ல, நாசர் இல்ல சார். நாசரை வந்து
மைனாரிட்டி கம்யூனிட்டி நினைக்கிறேன்.
மைனாரிட்டி ரெப்ரசன்டேஷனாக சொல்றாங்க. நான் அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு உண்மையிலேயே பெருசா தெரியாது. நான் பார்த்த செய்திகள்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நான் சொல்றேன் சார்.
ம்.
மஸ்தானுக்கு பதிலாக நாசர் வர்றாரு அப்படின்னு அதுல அதை பார்த்து புரிந்து கொள்ள முடியுது. இவங்க 4 பேர் வந்து இப்போ முக்கியமான இலாக்காக்கள்லயும் இருக்கிறாங்க. மனித வளம், உயர்கல்வித்துறை அப்படிங்கிற எதிர்காலத்துக்கான அடித்தளம் அப்படிங்கிற 2 முக்கியமான துறைகள்லையும் பட்டியலினத்தை சேர்ந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கு. அதாவது நியாயமாக நீங்க வந்து அறநிலையத்துறை தான் கொடுக்கணும். அந்த பரமேஸ்வரன் ஒரு அமைச்சரை காமராஜர் காலத்திலேயே அமைச்சராக வச்சிருந்தாங்க அந்த துறைக்கு. அதனால சரியான பொசிஷன்னா அதுதான். அது பட்டியலினத்தை சேர்ந்தவர்களில் ஒருவரை அறநிலையத்துறைக்கு போடணும் அப்படிங்கிற கோரிக்கையும் ரொம்ப காலமாக இருக்கு வெளியில. அதை காமராஜருடைய அமைச்சரவையை கோட் பண்ணி சொல்றவங்க இருக்கிறாங்க. பட் அங்க வேறு பல வித்தைகளை செய்யறதுக்கு சேகர் பாபு மாதிரி ஆட்கள் தேவைப்படுகிறது. அதனால அந்த கேலிபரோட இருக்கிறவங்களை வச்சு இந்த டேர்ம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த டேர்ம்ல வந்து முயற்சி பண்ணலாமா இருக்கலாம், தெரியல அது. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி சார் பாக்குறீங்க?
பட்டியலத்தை சேர்ந்தவங்க தான் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. வந்தால் வரவேற்க தகுந்தது தான்.
கட்டாயம்.
மற்றவர்களை விட அவங்கள போட்டால் ரொம்ப அதிகமாக வரவேற்க தகுந்தது தான், அது சந்தேகம் இல்லை. ஆனால் நீங்களே சொல்லிட்டீங்க, அது அங்கே பல வித்தைகள் செய்ய வேண்டி இருக்கிறதுங்கிறதுனால சேகர் பாபு வந்து சரியாக செய்கிறாருன்னு. இதுக்கு மேலே நான் என்னமோ வாயை திறக்க மாட்டேன், லட்டு வர மாதிரி ஆயிரும். நான் ஏதாவது சொல்ல போய் வேற மாதிரி அர்த்தம் வந்துரும்.
லட்டுன்னா கார்த்திக்கு வந்த லட்டு மாதிரியா சார்?
ஆமாம், கார்த்திக் வந்த லட்டு மாதிரி ஆயிரும்.
வழக்கமாக அந்த உதயநிதியை தவிர வேற யாருமே இல்லையா திமுகல அப்படிங்கிற கேள்விகளோடு வரக்கூடியவர்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதற்கு என்ன மீண்டும் மீண்டும் ஒரே பதில் தானா, இல்ல அவங்களுக்கு புதிதாக ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா சார்?
ஏன் கலைஞர் வந்தபோது அவர் வந்து 40 சொச்சம் தான் அவருக்கு வயசு, 43 or something.
48 வயசு தான்.
ஆமாம், சிஎம் ஆகும்போது அவரோட வயசுல மூத்தவங்க, அவரோட சீனியர் லீடராக கருதப்பட்டவங்களாம் அந்நேரம் இருந்தாங்க.
ஆமா.
ஆனால் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கலையா முதலமைச்சராக? அதனால என்னைக்கு வந்து he needs a dynamic person.
Udhayanidhi has proved his dynamism. இது வரைக்கும் விளையாட்டுத்துறையில் அவர் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, சந்தேகமே கிடையாது. அது தவிர சமூக நீதி போன்ற கருத்துக்களில் வந்து அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். பின்வாங்காத தைரியமான நேர்மையான சமூக நீதி கருத்துக்களை சொல்பவராக இருக்கிறார். இது அந்த பார்ட்டியுடைய அடிப்படை தத்துவம். அப்போ இப்படிலாம் வச்சு பார்க்கும்போது அவர் இந்த பாருங்க, இன்னும் மற்ற பேர் தகுதியானவங்களா அப்படின்லாம் கேட்கறத விட இவர் தகுதியானவரா இல்லையா? இப்போ 10 போஸ்ட், இது 10 பேர் தகுதியானவங்க இருந்து அதில் ஒருத்தரை தான் நம்ம போட முடியும். ஏன்னா ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குன்னா அது சிஎம் உடைய ப்ரொரகேட்டிவ். அது தவிர வாரிசு அரசியல் ஏன் India வில் வருதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பெரிய கொள்கை பற்று உள்ளவர்களாக காட்டிக்கொண்டவர்கள் பல பேர் முதுகில் குத்துபவர்களாக மாறிவிட்டார்கள்ங்கிறத India வில் எல்லா அரசியல் கட்சியும் பார்த்துருக்கு. அதனால வந்து வாரிசு அரசியல் வந்து அந்த அந்த முதுகில் குத்துவதாவது நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. It's not a welcome thing, but it is an inevitable thing for the moment அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அந்த மோமெண்ட் ஃபார் the மோமெண்ட்னு சொல்றீங்களே சார், அது தொடர்பாக அன்பழகன் ஒரு கேள்வி கேட்கிறாரு. Is the coronation of Mister Udhayanidhi inevitable at this juncture? Why Mister Stalin did so unlike his father? Unlike his father, alike his ஃபாதர்னா என்ன, கால தாமதப்படுத்தி கடைசியாக கொடுக்கணும்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். அது சரியான அணுகுமுறை இல்லை என்பதால் தான் சீக்கிரமாக கொடுத்திருக்கிறாங்கன்னு நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆமாம்,
அது ஒண்ணு. Is it because of his health aspect people suspect அப்படின்னு கேட்கிறாரு. நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறது இதுக்கு பதில் சொல்ல முடியும். பட் தவிர்க்க முடியாததாங்கிற கேள்விக்கு நீங்க என்ன சார் பதில் சொல்லுவீங்க?
சிஎம்க்கு வந்து 2 விதமான பெரிய பொறுப்புகள் இருக்குங்க. ஒன்று வந்து India கூட்டணியில் உள்ள முக்கிய தலைவர்களில் ஒருவர். அந்த பொறுப்பை வந்து நேஷனல் Politics இல் வந்து he has to discharge his functions. அது எல்லாரும் அவர் அது மாதிரி India கூட்டணியுடைய பல தலைவர்களும் அவர் அது மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அது JNK உடைய ஃபரூக் அப்துல்லாவாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலுடைய மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு இவர்கிட்ட இருக்கு. இவரை பற்றி காங்கிரஸ் சொல்ல வேண்டியதே இல்லை. காங்கிரஸ் உற்ற துணைவராக இருக்காருன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இப்போ அங்கே வந்து it will be necessary for him to play a more active role. அதுக்காக சமயம் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ இதில் வந்து தன்னுடைய பொறுப்புகளை வந்து இன்னொருத்தர்ட்ட கொடுக்கறது. Ultimately he is chief minister. ஆனால் சில பொறுப்புகள் வந்து இவர் வந்து வகிச்சுக்கிட்டு அதே சமயம் வந்து தன்னை வந்து இன்னும் பெரிய பொறுப்புக்கு தகுதியானவராக ஆக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பாகவும் அது விரைந்து கொடுக்க வேண்டிய. இப்போ இவர் வந்து மெட்ராஸில் மேயராக இருந்துட்டு போனதுக்கு அப்புறமே என்னுடைய அபிப்பிராயத்தில் அவர் வந்து நீங்கள் வந்து மினிஸ்டர் ஆக்கியிருக்கலாம் உடனடியாக. ஆனால் அப்படி ஆக்கலை. முதல்ல எம்எல்ஏ, அதுக்கப்புறம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் டெப்டி சீஃப் மினிஸ்டர், இப்படி படிப்படியாக போய்கிட்டு இருந்தார். இப்போ இது எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஒரு ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் ஒருத்தங்க, ரொம்ப ஒரு பெண் அதிகாரி, ரொம்ப கெட்டிக்கார பெண் அதிகாரி, ப்ரொபேஷனராக இருக்கும்போது ரொம்ப சங்கடப்பட்டாங்க, எல்லாரையும் சங்கடப்படுத்தி விட்டாங்க.
நான் அந்த பெண்கிட்ட வந்து, ஏன்னா நான் ஓரளவு பயிற்சி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு, இது சர்வீஸ் நுழையதுக்கு முன்னாடி. நான் சொன்னேன், அம்மா உன்னுடைய பிரச்சனை என்னன்னா, உன்னை விட 15 வருஷம் சீனியரா பொசிஷன்ல இருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு உன்னை என்னைக்கு போட்டா உன்னால சரியா ஃபங்க்ஷன் பண்ண முடியும், அந்த அளவுக்கு உனக்கு கேப்பபிலிட்டி இருக்கு. ஆனா சிஸ்டம் அது மாதிரி இல்லை, அதனால நீ வந்து வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ அதே மாதிரி தான் கேப்பபிலிட்டி, ஸ்டாலினுக்கு அந்த கேப்பபிலிட்டி அன்னைக்கே இருந்தது. ஆனா கலைஞர் ரொம்ப தயங்கினார். அது ஏன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் நம்ம வந்து பேச முடியும். அல்லது கட்சியில வந்து அவர் வந்து இன்னும் அதிகமாக ட்ரைனிங் கொடுத்து ஒரு எந்த விதமான இவரை கொண்டு வர்றதுக்கு யாரும் எதிர்ப்பு கூற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கணும்னு கலைஞர் நினைச்சிருக்கலாம். ஏன்னா கடைசியில் சோவே சொன்னார், இல்லை ஸ்டாலின் வந்து முதல்வர் வர்றதுல கட்சி தலைவர் வர்றதுல நான் எந்த அப்ஜெக்ஷனும் பண்ண முடியாது, ஏன்னா அவர் அத்தனை பதவிகளை வைத்திருக்கிறார், பொறுப்புகளை வைத்திருக்கிறார்னு சொன்னார். அது கலைஞருடைய இதாக இருந்திருக்கலாம். இது there are two different approaches, அவ்வளவுதான். இன்னைக்கு இவருடைய அப்ரோச்சை பற்றி யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. இப்போ இவர் ஆகியிருக்காரு, கூட ஒரு துறை கொடுத்துருக்காரு, நீங்க அவருடைய ஃபங்க்ஷனிங் பாருங்க, செயலாக்க திறனை பாருங்கள், அதுக்கப்புறம் பேசுங்கன்னு தான் சொல்லுவோம்.
அது போக ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா அதை உடனடியாக செய்திடுறதுல என்ன சார் பிரச்சனை? அதற்கான தள்ளி போட்டு தள்ளி போட்டு அடுத்த டேர்ம்ல, இந்த டேர்ம் முடிக்கட்டும் அடுத்த டேர்ம்ல தள்ளி போடுறதுல என்ன பலன் இருக்கு? இப்போதே வந்து அந்த விஷயத்தை ஒரு பலனும் இல்லை, ஒரு பலனும் இல்லை.
ஒரு பலனும் கிடையாது, ஒரு பலனும் கிடையாது, ஒரு பலனும் கிடையாது.
அது அவசியம் என்று முடிவு பண்ணியாச்சுன்னா அவசியத்தை நிறைவேற்றுறது தான் கரெக்ட்.
ஆமா,
அப்படி பெரிய எதிர்ப்புகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட மக்களும் கட்சி முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்கிறது, மக்களும் கிட்டத்தட்ட உதயநிதியை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ஆமா,
எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் வேறு வேறு விதமாக விமர்சனம் செய்ய முடியாதவர்கள் விமர்சனம் செய்யறாங்க. இப்போ அன்பழகன் மாதிரி ஜென்யூனாக சில கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. எல்லா கருத்தையும் எதிர்கட்சிகளுடைய கருத்துன்னு சொல்லல, சிலருடைய கருத்துக்கள் ஜென்யூனாகவும் இருக்கு.
ஆமா.
ஏன் இந்த அவசரம், மற்றபடி எல்லா விதத்திலையும் நல்லா போயிட்டு இருக்கும் போது இந்த ஒன்று நாள விமர்சனம் வர்றதுக்கு இடம் அளித்து விடக்கூடாது அப்படின்ற நினைப்புல சிலர் சொல்றதை புரிந்து கொள்ள முடியுது. பட் முடிவெடுத்ததுக்கு பிறகு, அதாவது கொடுத்துறதுன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வருடம் 2 வருடம் கழித்து கொடுக்கறது இல்ல, தேவைப்படும் நேரத்துல பயன்படுத்தாம அந்த சேவையை அதுக்கப்புறம் வெறும் சடங்காக டிரான்ஸ்பர் பண்றது இல்ல, அர்த்தம் இல்லை என்ற முடிவுக்கு முதலமைச்சர் வந்திருக்க கூடும் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கான பொறுப்புகள்னு வேறு சில பொறுப்புகளும் இருக்குது. அதுதான் காரணமாக இருக்க முடியுமே தவிர, அது போக சிலருக்கு எல்லா வேலையையும் தானே செய்து மகிழ்ச்சி அடைகிற பழக்கம் இருக்கும். சிலருக்கு எல்லா வேலையையும் எல்லாரிடமும் பகிர்ந்து கொடுத்துட்டு அவர்கள் சிறப்பாக செய்வதை பார்த்து மகிழ்வடையக்கூடிய தலைமை அப்படிங்கிற தலைமையும் இருக்கு. ஸ்டாலின் வந்து இரண்டாவது வகை தலைவராக இருக்கிறார். அதிகார பகிர்வுகள் மூலமாக டிஆர்பி ராஜாவோ உதயநிதியோ அல்லது மற்ற அமைச்சர்களோ மா சுப்பிரமணியன், சேகர் பாபு போன்றவர்களோ இன்னும் பல அமைச்சர்கள் சிறப்பாக செயல்படுவதை பார்த்து மகிழ்கிற தலைமையாக இருக்கிறார் என்றும் நம்ம பொருள் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால
முதல்ல நல்லா சொன்னாருங்க. மாற்றம் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு சொன்னாரு.
இருக்காதுன்னு.
ஆமா. துரைமுருகன் நிச்சயமா அதை ஆமோதிப்பார். மாற்றம் இருக்கு, ஏமாற்றம் இல்லை, ஆமோதிப்பார். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம்.
அந்த ஏமாற்றம் இல்லைங்கிறது அதுல பேப்பர்லயே இன்னொரு செய்தி போட்டிருக்காங்க சார். அந்த second position is retained by Duraimurugan சீனியாரிட்டியில முதலமைச்சர், ரெண்டாவது துரைமுருகன், மூன்றாவது துணை முதலமைச்சராக உதயநிதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பழைய ஆர்டர் படியே, அப்பா ஆர்டர் படியே கலைஞர், அன்பழகன், அதுக்கப்புறம்
ம். ஸ்டாலின்
MKStalin அப்படின்னு அப்போ இருந்த மாதிரியே இப்போதும் செய்திருக்கிறார்ங்கிறதும் இன்றைக்கு அந்த செய்திகளுக்குள்ளேயே இருக்குது. ஆனா அந்த கேம்பெயின் நேத்தே வந்து BJP சைட்ல இருந்து திட்டமிட்டு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க சார். அவங்க வந்து India கூட்டணி முழுக்கவே குடும்ப அரசியல் தான் செய்யறாங்க. சோனியா காந்தி ராகுல் காந்தியை மேல கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. Tamilnadu ல ஸ்டாலின் வந்து உதயநிதியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஜம்மு காஷ்மீர்ல அப்துல்லாஸ் வந்து அதே மாதிரி வர்றாங்க.
ஆமா, கர்நாடகாவில் எடியூரப்பா தன்னுடைய பையனை கொண்டு வரணும்னு நினைக்கிறார்.
முஃப்தி முகமது
அதையும் சொல்ல வேண்டியதானே? அதை மட்டும் ஏன்?
அது அவங்க சொல்ல மாட்டாங்க சார்.
<laughs>
அது பியூஷ் கோயல்ல இருந்து அதுதான் பெரிய பட்டியல் இருக்குது, ஒரு புக்லெட் போடுற அளவுக்கு இருக்கு.
அதை விட முக்கியமானது என்னன்னா, இது செக்ஷுவல் டார்ச்சர் கொடுத்தாருன்னு சொல்லி யார் மேல குற்றச்சாட்டுனாங்களோ நம்முடைய பெண் வீராங்கனைகள், அவருடைய பையனை கொண்டு வந்திருக்காங்க வாரிசு அரசியல். <laughs>
அதுக்கப்புறம் நேற்று கூட்டம் வந்து சிறப்பானது ஒரு கூட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு சார். எல்லாரும் மாநில சுயாட்சி கொள்கையை வென்றெடுக்க உறுதியேற்போம் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருடைய போக்கஸும் மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் என்ற திசையை நோக்கி வந்திருக்குது. இந்த மாநில சுயாட்சி என்ற விஷயங்களை அடுத்த 25 வருடங்களுக்குள்ளாவது நாம கண்டிப்பாக வென்றெடுத்தாக வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் பேசும்போதும் சொல்றாரு. இந்த இடத்துலதான் நீங்க சொல்றதையும் நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னதையும் ரொம்ப ரெலவெண்டான ஆர்கியூமெண்டாக எனக்கு தோணுது. ஏன்னா இந்த விஷயம் வந்து முதல்ல பிற்படுத்தப்பட்டோருக்கான சமூக நீதினு ஆரம்பத்துல இவர் வந்து ஒரு ஃபெடரேஷனுக்கான முயற்சியில எல்லா முதலமைச்சர்களுக்கும் கட்சி தலைவர்களுக்கும் முதல்ல லெட்டர் எழுதும் போது கும்மிடி பூண்டியை தாண்டுனா அவங்களை யாருக்கு மதிப்பாங்கன்னு கேட்டாங்க. ஆனா மக்களவை தேர்தலில் பெரும்பாலான வட இந்திய கட்சிகள் எல்லாமே சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி போன்ற முழக்கங்களை முன் வச்சாங்க. இப்ப மாநிலங்களுக்கான கூடுதல் அதிகாரம்ங்கிற விஷயத்துக்கும் ஒரு புஷ்ஷிங் ஃபோர்ஸ் வந்து தேவைப்படுகிறது. அதனால அந்த மாதிரி ஒரு ஆல் India Politics ல ஒரு ஒரு ரோல் பிளே பண்றதுக்காகவாவது இங்க முதலமைச்சராக இருந்து கொண்டே அந்த அந்த மாதிரி வேலைகளை செய்வதற்கு ஃபோக்கஸ் வந்து இப்ப எல்லா கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் ஒரே அணியில கொண்டு வந்து வச்சதுக்கு பிறகு ஃபோக்கஸை ஒரு குறிப்பிட்ட கோரிக்கைக்காக செலுத்த முடியும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடியுது. நம்ம ஃபோக்கஸ் எல்லாம், மாநில ஃபோக்கஸ் எல்லாமே மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரங்கிற திசையை நோக்கி தான் இப்ப போகுதா? அடுத்த எலெக்ஷன் கூட அதை நோக்கி தான் வருமா?
அடுத்த தேர்தலில் வந்து இதுதான் முக்கியமான இதாக இருக்கும், கொள்கை பிரகடனமாக இருக்கும் India கூட்டணியில், அதில் சந்தேகமே கிடையாது.
கொள்கை.
அது மாதிரி இவங்க எல்லாருமே இதில் வந்து எல்லாருமே ஒத்து போகிறவங்க தான். ஆனால் வழக்கம் போல் வைகோ அவர்கள், வைகோ உயர்வு நவிற்சி அணிக்கு பெயர் போனவர். அதனால விண்ணும் மண்ணும் உள்ளவரை திமுக இருக்கும்னு சொல்லிட்டாரு. இதுல ஆங்கில படம் இல்லை, how long will this empire last அப்படின்னு சொல்லி கேட்பாரு எம்பரர் ஆனவர் தன்னுடைய மனைவி கிட்ட. அவங்க ரொம்ப செகேஷியஸ் பர்சன், ரொம்ப விஸ்டம் உள்ளவங்க. அவங்க சொல்லுவாங்க, my lord no empire last for ever அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் நாட்டுடைய சரித்திரத்துல அதுதான். ஆனால் திமுக இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனை. திமுகவில் உள்ளவங்களே வந்து திமுகவில் ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவங்க திமுக இருக்கா இல்லையாங்கிறத பத்தி அவங்க கவலைப்பட்டதில்லை. சமூக நீதி இருக்கா இல்லையாங்கிறத பத்தி தான் கவலைப்பட்டிருக்காங்க. சமூக நீதியை நிலைத்து நிற்க வைப்பதற்கான மிகப்பெரிய ஆயுதம் இன்னைக்கு திமுக தான் Tamilnadu டில். அதனால திமுக வந்து இன்றைய சூழ்நிலையில் India விற்கும் Tamilnadu டிற்கும் திமுக என்ற அரசியல் கட்சி மிக மிக தேவைப்படுகின்றது. இதை யாராலையும் வந்து மறுக்க முடியாது.
அதான் சார், அந்த தேவையை உணர்ந்து கொண்டவர்களுக்கு யாருக்கும் பிரச்சனை இல்லை சார். அவங்க வந்து இந்த விஷயங்களை புரிந்து கொள்கிறார்கள். ஆனா அப்படி ஒரு தேவை இருப்பதாகவே கருதாதவர்கள், மாநிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஆபத்து என்ன என்பதை உணராதவர்கள், அல்லது சுய பார்வைகள்ல வேறுபாடு கொண்டவர்கள், அந்த சுயநலங்கள் அல்லது சுய ஆதாயங்களுக்காக வேலை செய்யறவங்க, அந்த மாதிரி ஆட்களால தான் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
இல்லை, ரெண்டு விதமான ஆட்களால் விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஒன்று வந்து அறியாமையில் இருக்கவங்க. எப்படிப்பட்ட, நான் ஒரு தரம் இதில் பேசும்போது சொன்னேன், இப்போ 10-12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஈரோடு புத்தக கண்காட்சியில் தமிழர்கள், அயலகங்களில் வாழும் தமிழர்கள் அனாதைகளாக்கப்படுகிறார்கள் என்பது மட்டுமல்லாமல் உள்நாட்டில், India என்ற உள்நாட்டில் வாழும் தமிழர்கள் கூட ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்பதை உணராத அறிவிலிகளாக பல தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்பது வேதனைக்குரிய உண்மைன்னு. அது இன்னைக்கும் பல பேருக்கு அது தெரியறதில்லை. இன்னொன்று, அதை தெரிஞ்சவங்க, இந்த தமிழர்கள் வந்து அடிமையாக்கப்படுகிறார்கள்னு தெரிந்தவர்கள், தமிழர்களாக இருக்கும் சில பேர் அப்படி போயிடலாம்ல, நமக்கு எப்பயுமே நார்தன் சப்போர்ட் இருக்கும், நம்ம அதை வாங்கிட்டு நம்ம மேலே போயிடலாம், இவனுங்களே இடைஞ்சலா இருக்கான்னு திமுக மேல காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறவங்க, those who know the DMK is the block அப்படின்னு தெரிஞ்சு அதனால காழ்ப்புணர்ச்சியோட இருக்கவங்களும் இருக்காங்க.
நேற்று கூட்டத்துல பேசினதுலயும் மாநில சுயாட்சியை பற்றி முதலமைச்சர் பேசினாரு. கமலஹாசன் வாழ்த்துரை அனுப்பியிருந்தாரு. Tamilnadu டில இருந்து ஒரு செங்கலை கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டான பங்கையும் மரியாதையையும் வேற்று சக்திகள் கெடுக்க முனைந்தால் தடுக்க பாய்ந்து வரும் தமிழரின் கேடயம் திமுக அப்படின்னு சொல்லி பவள விழாவுக்கு வாழ்த்தும் சொல்லியிருக்கிறாரு. கமலை போலவே திருமாவளவனும் உறுதியாக கூட்டணியில் தொடர்ந்து நீடிப்பதையும் திமுகவினுடைய தேவையையும் கடந்த காலங்களில் திமுக என்னென்ன பணிகளை சமூக நீதிக்காக ஆற்றி இருக்கிறது அப்படிங்கிறதையும் திருமாவளவனும் டீட்டெயில்டா பேசியிருந்தாரு. தேசத்தை அச்சுறுத்துகின்ற பாசிச சக்திகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார் அப்படின்னு செல்வ பெருந்தகை காங்கிரஸ் மாநில தலைவரும் சொல்லியிருக்கிறாரு. Tamil மொழியை அழிப்பதற்கு ஏதேனும் ஒன்றிய அரசு சைட்ல இருந்து முயற்சி இருந்ததுன்னா அனைவரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து எதிர்ப்போம் அப்படின்னு வைகோவும் சொல்லியிருக்கிறாரு. இந்த எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான போக்கஸுக்குள்ள வருதா, இல்ல பவள விழா திமுக அப்படிங்கிறதுனால அதை வாழ்த்தி பேசுவது ஒரு சடங்காக சம்பிரதாயமாக கருதி எல்லாரும் அப்படி பேசுறாங்களா, தேவையை அறிந்து இருக்கிறாங்களா, எப்படி சார்?
இந்த தேவையை அறிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தங்களுடைய தேவையும் உணர்ந்திருக்கிறார்கள்ங்கிறதுனால திமுகவுக்கு இவ்வளவு பெரிய பலத்த உரத்த ஆதரவு கொடுக்கிறார்கள்.
தங்களுடைய என்ன தன் வலி மாற்றான் வலி அப்படின்றது.
ஆமா.
அதுக்கப்புறம் சார், அந்த இன்னைக்கு தினகரன்ல ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்து வரக்கூடியவங்களை கோமியம் தெளித்து புனித நீர் தெளித்து அவங்கள வந்து கட்சிக்குள்ள சேர்த்து கொண்டார்கள்னு ஒரு அவங்க நடத்திய ஒரு மேடையில நடத்திய சடங்கை வந்து விமர்சனம் செய்து ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறாங்க. இப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிறதுவே பெரிய பிரச்சனையாக இருக்குது. எந்த எந்த மாதிரி இதையெல்லாம் நம்பிக்கை அதனால அப்படியே விட்டுறணும்னு சொல்றதா, இல்ல இதெல்லாம் பொது வெளியில டிஸ்பிளே ஆகிறத எப்படி பார்க்கிறது?
இதை கேட்குறீங்களே, பாரிஸுக்கு போய் ராஜ்நாத் சிங் வந்து அங்கே வந்து ஃப்ளைட் இது விமானம் வாங்கணும்னு அந்த விமானத்துக்கு அங்கேயே பூஜை பண்ணாங்க சில வருடங்களுக்கு முன்னாடி. விவேக் ஒரு படத்தில் சொன்னார், ஏண்டா 8000 ஸ்க்ரூ 4000 நட்டெல்லாம் வச்சு இந்த வண்டி ஓடாது, நீ வச்சு அந்த பூஜையினால மட்டும்தான் ஓடும்னு நினைக்கிறீங்களாடான்னு சொல்லி கேட்டார். அதுதான் ஞாபகத்துக்கு வருது. இன்னொன்று ரொம்ப ஷாக்கிங் ஒன்று, ஒரு ஸ்கூல் வாத்தியாரும் இன்னும் சில பேரும் சேர்ந்து நரபலி கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தன் வந்து. India வில் இது நடந்திருக்கு. இப்போ இது ஏன் இது கல்கத்தாவில் வந்து அந்த பயிற்சி டாக்டர் இருக்காங்களே, அவங்கள வந்து வன்புணர்வு செய்து கொஞ்சம் சித்திரவதை செஞ்சு கொன்னது எவ்வளவு நடுங்கத்தக்க ஒரு சம்பவமோ அதே மாதிரி சம்பவம் தான் இதுவும். ஆனால் இதை பற்றி யாரும் அதிகமாக வந்து பத்திரிகைகள் பேச மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோமியம் தெளிச்சதையும் வந்து கண்டுக்கிடாம போயிடுவாங்க. எங்கே போய்கிட்டு இருக்கோம்?
அதாவது கோவிட் டைம்ல மனிதர்கள் மேல எல்லாம் மருந்தை தெளிச்சு அவங்களிடமிருந்து எந்த நோயும் பரவாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலையை செய்தாங்கிறது அப்போ ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இப்போ வந்து வாஷிங் மிஷின் தானே சார் காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தது. லாண்ட்ரமேட்டு வாஷிங் மிஷின் தானே சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விட ரொம்ப சிம்பிளா கோமியம் தெளிச்சே வந்து எல்லாரையும் புனிதர்களாக்கி தங்கள் கட்சியில சேர்த்துக் கொள்வதை எப்படி
விடுங்க சார். கோவிட் சமயத்தில் எல்லாம் சாயந்தரம் 6 மணிக்கு எந்திரிச்சு போய் பாத்திரத்தை தட்டுங்கன்னு சொல்லி சொன்னவர் தான் நம்முடைய பிரதம மந்திரி.
பிரதமர்.
அந்த வழியில தான் போய்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் சார் நீங்க ஏதாவது சொல்லணுமா சார்? அமைச்சரவை மாற்றம்
இல்லை, கயல்விழிக்கு வந்து கூடுதல் பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுடைய ஃபங்க்ஷனிங் வந்து நல்லா இருந்திருக்குன்னு சொல்லி தெரியுது. அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். சில பேரை நீக்கி இருக்கிறார்கள் என்றால் அதில் வந்து சற்று இன்னும் விரைவாக சென்றிருக்க வேண்டும்ங்கிற இடத்துல அவ்வளோ விரைவாக அமைச்சர்கள் பணி ஆற்றவில்லைன்னு சொல்லி நினைச்சிருக்கலாம். அதனால வந்து மாற்றிருக்கலாம். இது வந்து ரெண்டு விஷயம். சிஎம் உடைய authority is established beyond doubt அப்படிங்கிறது. அவர்தான் முதலமைச்சர் தான் தன்னுடைய அமைச்சரவையை உருவாக்கும், சில பேரை நீக்கவும் சில பேரை சேர்க்கவுமான வல்லமை படைத்தவர் அப்படிங்கிறது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு நல்ல சைன் இது வந்து. அதனால வந்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்போது திரு ரவி அவர்கள் மௌனம் காத்து உடனடியாக அதுக்கெல்லாம் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து நிச்சயமா நல்ல சைன் தான். தொடர்ந்து அவர் இதே மாதிரி பொறுப்போடு செயல்படுவார்னு சொல்லி நம்ம நம்புவோம். இன்று அமைச்சர் இந்த இதில் என்னன்னா, இன்னைக்கு அமைச்சர் ஏறக்குறைய 3 வருஷம் முடிய போகிற நேரத்தில் இவங்க அமைச்சர்கள் ஆயிருக்காங்கன்னா, முதல்ல வந்தபோது இருந்த அமைச்சருடைய செயல்பாடுகளை பார்த்ததை விட, கண்காணிச்சதை விட மக்கள் வந்து இன்னும் அதிகமாக இந்த அமைச்சர்கள் அத்தனை பேரையும் கண்காணிப்பார்கள். ஏன்னா ஏதாவது ஒரு இதில் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஸ்லோ டவுன் போச்சுன்னா அப்போ உடனடியாக வந்து மக்கள்கிட்ட இருந்து கேள்வி எழும், இவர் தான் ஸ்லோ டவுன் போறாரு, நீங்கள் அமைச்சரவையிலேருந்து அவரையே மாற்றலை அப்படின்னு கேள்வி வரும்.
கண்காணிப்பார்கள்.
அது மாதிரி புதுசாக சேர்த்துக்கிட்டவங்களுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதும் பார்ப்பாங்க. இது ஜனநாயகத்திற்கு நல்லது. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே மக்களுக்கு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார் தன்னுடைய அமைச்சரவை மாற்றத்தின் மூலம் அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு வந்து நல்லது. புதிதாக வந்த அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்து சொல்லுவோம். துணை முதலமைச்சராக பதவியேற்கும் இளைஞர் உதயநிதிக்கு நிச்சயமாக நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த சமூக நீதிக்கான அரசுங்கிறதுடைய தொடர்ச்சி ரொம்ப தேவை. இளைய தலைமுறையிடம் அதற்கான பொறுப்புகள் போய் சேரும் பொழுது அதனுடைய தொடர்ச்சி இன்னும் வலிமையானதாக, விரைவானதாக, உறுதியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிச்சயமா நம்ம நம்ப முடியும். அதனால திரு உதயநிதி அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
ஊரார்க்கு உழைப்பவர்க்கே உயர் பதவி நீ கொடுத்தாய், யார் யாருக்கு எது கொடுத்தால் ஏற்கும் என்று நீ வகுத்தாய், வாராத பதவிக்கெல்லாம் வாய் விளக்கும் மனிதர் உண்டு, ஊர்க்குருவி சில நேரம் பருந்தென்று நினைப்பதுண்டுன்னு நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா அப்படிங்கிற பாடல்ல வரிகள் வரும். வாலியோட வரிகள். மூக்கா முத்து நடிச்சு அவரே பாடிய பாடல். அந்த பாடல்ல உள்ள அந்த வரிகள் வந்து இப்போ பேசிட்டு இருக்கும்போது சில கமெண்ட்ஸை பார்க்கும்போது திடீர்னு நினைவுக்கு வருது.
சார், நான் வந்து எப்படி பார்க்குறேன், Politics இல் வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து முக்கியமாக இருக்குது. சும்மா அரசியலுக்கு யாருமே வரல. ஆனால் Politics இல் என்ன இருக்கணும்னா என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
வரல.
அதாவது தன் நலம் காக்கப்படுவது என்பது மக்கள் நலத்தை காப்பதன் அடிப்படையில் தன் நலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய பல திட்டங்கள் செயலாக்கங்களை பார்க்கும்போது they're enlightened self interested people அப்படின்னு தான் எனக்கு தோணும். விபிசியும் அதே மாதிரி தான் இருந்தார். இப்போ இன்னைக்கு ராகுல் காந்தி அப்படித்தான் இருக்கார். அப்படி அரசியல் இருந்ததென்றால் அது அரசியல் வளமானதாக, கிரியேட்டிவானதாக இருக்கும். இன்னைக்கு BJP வந்து நமக்கு ஏமாற்றங்கள் என்னன்னா அப்படிப்பட்ட செல்ஃப் என்லைட்டன்மெண்ட்டுங்கிறதையே காணும் அப்படிங்கிறத நம்முடைய ஏமாற்றம். அது வரணும். அதனால இந்த அரசு வந்து இந்த கொள்கைகளுடன் நீர்த்து போய் எனக்கு ஒரு இது பயம் என்ன இருக்குன்னா, சிஎம் வந்து இதில் போய் பேசும்போது, பிரைம் மினிஸ்டர் பேசும்போது ஒரு குறிப்பிட்ட இதை அந்த மூணாவது மொழி கொள்கையை வந்து நீங்கள் வந்து திருத்திட்டீங்கன்னா எங்களுக்கு இந்த தேசிய மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதில் எதிர்ப்பு இருக்காதுன்னு சொன்னதா நியூஸ் வந்திருக்கு. ஆனால் அது மட்டுமில்லை எதிர்க்க வேண்டியது, இன்னும் பல அம்சங்கள் இருக்கின்றன.
எதிர்க்க வேண்டியது இருக்கு.
இந்த தேசிய மொழி கொள்கைங்கிறது வந்து இந்த நாட்டை வந்து பிளவுபடுத்துறது. அதனால அதில் எதெல்லாம் பிளவுபடுத்துற எலிமெண்ட் இருக்கோ அதை அத்தனையும் எதிர்ப்பு காட்டணும்.
கல்விக் கொள்கை.
அது சிஎம் வந்து அந்த மாதிரி அதை ஒன்றை மட்டும் மாத்திட்டா நாங்கள் ஏற்றுக்கோன்னு சொன்னதா நான் நினைக்கல. அப்படி செய்தி வந்திருக்கு. இதுல சிஎம் வந்து கவனம் செலுத்தணும் அப்படி முக்கியம்தான். இந்த eternal vigilance is a price for லிபர்ட்டின்னு சொல்லி சொன்ன மாதிரி, the lions of Israel cannot sleep அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து சொல்லுவாங்களே, அதே மாதிரி the woods are lovely dark and sleep but I have promises to keep and miles to go before I sleep and miles to go before I sleep அப்படின்னு ராபர்ட் ஃப்ராஸ்ட் சொன்ன மாதிரி முதல்வருக்கு முன்னால் இருக்கின்ற பொறுப்புகள், கடமைகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றன. மிகுந்த இந்திய ஜனநாயகத்தின் மிகுந்த சிக்கலான ஒரு தருணத்தில் India கூட்டணி தன்னுடைய கடமையை ஆற்றுவதற்காக தொடர்ந்து உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதில் முக்கியமான தலைவராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவருடைய பொறுப்பு மிகப்பெரியது. இதை உணர்ந்தவங்க அவருக்கு கை கொடுக்கணும். இது ரொம்ப தேவை. ஸ்டாலின் என்ற தனிமனிதருக்காக அல்ல இந்த ஆதரவு, இந்த நாட்டின் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக, இந்த மாநிலத்தில் உள்ள சமநீதி கொள்கை, சுயமரியாதை கொள்கை, சோசியல் ஜஸ்டிஸ் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக. இதை உணர்ந்துட்டாங்கன்னா இந்த திமுக சொம்பு, காங்கிரசுடைய கொம்பு அப்படின்லாம் பேச மாட்டாங்க. இல்லைன்னா பேசுவாங்க, பேசிட்டு போட்டோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இன்று மாலை 3:30க்கு பதவியேற்பு விழா அப்படின்னு அறிவிப்பு இருக்குது.
ஓகே.
அதனால இன்று அமைச்சராக பொறுப்பேற்கிற செந்தில் பாலாஜி தொடர்பாகவும் ஏற்கனவே தனியாக பேசியிருக்கிறோம். நேற்று நீங்க ஜீவாவோட பேசியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் சார். அது ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க நண்பர்கள். அரண்செய்யில நான் பேசியிருந்தேன், நீங்க ஜீவாவோட ஜீவா டுடேல பேசியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அமைச்சராகிறார், உதயநிதி துணை முதலமைச்சராகிறார். பார்க்கலாம், நாளையிலிருந்து நம்ம தொடர்ந்து மற்ற செய்திகளை பற்றி பேசுவோம் சார். நன்றி சார், வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.